PANDIYANAGARAM மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம மதுரை கோரிப்பாளையம் மேம்பால பணிகள் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்து முதலமைச்சர்கள் வந்து நேரடியாக வந்து இந்த பாலத்தை வந்து திறந்து வைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாலத்திற்கு பெயர் சூட்டி உள்ளார்கள். எல்லாரும் ரொம்ப ஒரு ஆவலாக எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு பெயர், ஒரு தியாகி, ஒரு இந்தியாவின் வழிகாட்டி. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்க ஒரு பேரை வந்து இந்த பாலத்துக்கு வைக்கிறது. அது நம்ம மதுரையில் வந்து அவருடைய பெயர் வைக்கிறது ரொம்ப பெருமை தான். நம்ம ஐயா சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பெயர் தான் இந்த கோரிப்பாளையம் மேம்பாலத்திற்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து வச்சுருக்காங்க. ஒரு ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயம். வருகிற பிப்ரவரி 21ஆம் தேதி வந்து தமிழக முதலமைச்சர் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர், தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. நேரடியாக வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஆனால் பாலம் வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமுக்கத்தில் இருந்து நெல்பேட்டை இறக்கம் அண்ணா சிலை வர வந்து இந்த கோரிப்பாளையம் வரை தான் வந்து பாலம் வேலைகள் வந்து முடிஞ்சிருக்கு. கோரிப்பாளையத்தில் வந்து ரைட் சைடில் ஒரு செல்லூர் பாலம் வந்து பிரியுது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலைகள் வந்து இன்னும் வந்து முடியலை. தற்போதைக்கு வந்து தமுக்கத்தில் இருந்து நம்ம நெல்பேட்டை வர போகிற பாலம் மட்டும்தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அதன் பின் வந்து நம்ம செல்லூர் பாலம் இறக்கம் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஓப்பன் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்துருக்கு. இந்த கோரிப்பாளையம் மேம்பாலம் பணிகள் வந்து ஃபாஸ்ட்டாக நடந்தாலும் அதுலேயும் ஒரு சின்ன சின்ன வேலைகள் வந்து இப்போவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. 21ஆம் தேதி ஓப்பன் பண்ணிவிட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வருமானன்றது வந்து சந்தேகம்தான். அதுக்கப்புறம் ஒரு சில வேலைகள் பார்க்கலாம். இப்போ லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும் இந்த வீடியோவில் அந்த செல்லூர் பாலம் வேலைகள் வந்து ஒரு 50% தான் முடிஞ்சிருக்கு. அது வந்து இந்த பாலம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3-4 மாதம் கழித்து தான் அந்த வேலைகள் வந்து முடியும். ஸோ வருகிற பிப்ரவரி 1ஆம் தேதி நம்ம பார்க்கலாம் பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி சோதனை ஓட்டம் நடந்தால் வந்து நான் கண்டிப்பான முறையில் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுடைய ஆதரவு என்றுமே எங்களுக்கு தேவை. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.